Astro Bakthi Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை நமக்காக வழங்குவதற்காக சென்னையிலிருந்து தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள் அவர்களும், சிவயோகி சக்திமான் அவர்களும், திருப்பூர் ரேவதி அவர்களும் மற்றும் சிவகாசியிலிருந்து டிஜே சுந்தரபாண்டி அவர்களும் வந்திருக்காங்க. இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திவான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கம்.
சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கின்றது? இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான காலம். நல்ல பணவரவு, தனவரவு, பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒன்றுமே வருமானமே இல்லை சாமி, வருமானமே கிடையாது. நான் அதுதான் சொல்லணும், வருமானமே சுத்தமாக நின்று போச்சு. இதை மாதிரிலாம் சொல்லக்கூடிய எத்தனையோ சிம்ம ராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம். அப்போ எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல தனவரவு பணவரவு வரக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசிக்கு 9 கூடிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குருவோடு இணைந்து சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்ந்து அந்த செவ்வாய் பகவான் 4வது பார்வையாக பாக்யாதிபதி சிம்மத்தை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், இது ஒரு நல்ல யோகம், இது ஒரு நல்ல கால நேரம், இது ஒரு நல்ல கிரக அமைப்பு. இந்த சமயத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு 15 தேதியிலிருந்து லாஸ்ட் ஒரு 15 தேதி வரையிலும் அங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். ஒரு பக்கம் பாக்யாதிபதியோட தொடர்பு, பாக்யாதிபதி பார்வை, குருவோடு இணைந்து சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரனே இங்கே வந்து வீட்டில் அமர போகிறாரு. அப்போ எப்பேற்பட்ட யோகங்கள் இங்கே ஏற்படுதுன்னா, நல்ல ஒரு தனயோகம், நல்ல ஒரு தனயோகம் பணயோகம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது.
ஒரு நிம்மதியே இல்லை சாமி, ஒரு வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. நிறைய சிம்மராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு வருது. ஒன்று, அவங்களுக்கு இந்த நோய் நொடிகள் படுத்தி எடுக்கும். வீட்டில் யாராவது ஒருத்தர் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருப்பாங்க, பெரிய நோய் நொடிகள் இருக்கும். அது ஒரு நிம்மதியை இழக்க செஞ்சிடும். அதாவது வீட்டில் பெரியவங்களுக்காக இருக்கலாம் அல்லது பசங்களுக்காக இருக்கலாம். மெயினாக பெரியவங்களுக்கு இதேனும் ஒரு பிரச்சனை இருந்து ஒரு 6 மாதமாக, ஒரு வருஷமாக, அல்ல ஒரு 3 மாதமாக தொடர்ந்து அதை படுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து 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 ஆஸ்பத்திரிக்கு ஒரு 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணுவாங்களே தவிர மனசார இருந்து நம்ம சரியாகிறதுக்கு, நம்ம கால நேரத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு மனசார செய்ய மாட்டாங்க. அடுத்து அடுத்து ஆஸ்பத்திரி கொடுத்து ஏமாறுவாங்களே தவிர இந்த கால நேரத்தை சரி பண்ணிக்கணும், இந்த கிரக அமைப்புகளை சரி பண்ணிக்கணும், கர்ம வினைகளை விளக்க வேண்டும், அதுக்கு என்ன செய்யணுங்கிறத அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி நேயர்களே. அப்போ குடும்பத்தில் நோய் நொடிகள் தலைவிரிச்சு ஆடுதா, அல்லது கஷ்டங்கள், கவலைகள், மனக்குழப்பம், மனசில் ஒரு பயம், தேவையில்லாத மரண பயங்கள், அந்த மாதிரியான ஒரு பயங்கள் இருக்கா? அல்லது வெளியிலலாம் போனால் சிறப்பாக இருக்குது சாமி, வெளியில் போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லை வீட்டோட ஒரு கடைக்கு போயிட்டு வந்தால் கூட மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா சுச்சுவேஷன் மாறி போயிடுது, வீடே ஒரு மாதிரி ஆகிடுது சாமி, அது என்ன காரணம்? அப்போ அது வீடு பிரச்சனையா, இடதோஷ பிரச்சனையா, பூமி பிரச்சனையா? அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அறிந்து தெரிந்து அதற்குரிய பரிகாரங்கள், இதுக்கு என்ன சாமி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு அந்த வழிபாடுகள், பரிகாரங்கள், யாகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. இது எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சி மிகுந்த மாதமாக அமையப் போகுது. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் கொடிகட்டி பறப்பீர்கள். உத்தியோகத்தில் சிறந்த நல்ல முறையில் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் சரி தான், வீட்டில் இருந்து வெளியில் பண்ணாலும், ஜாபுக்கு போயிட்டு பண்ணுறதா இருந்தாலும் சரி தான், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த சிம்ம ராசியில் எத்தனையோ அன்பர்கள் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் எந்த வேலைகளாக இருந்தாலும் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கூட தேவையில்லாத ஒரு பிரச்சனை சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ சிம்மராசி அன்பர்கள் சட்ட சிக்கலில் சிறையோகம் அல்லது அந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறாங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை.
செய்யாத குற்றங்களுக்கான வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, இந்த ஒரு பெரிய மனக்குழப்பம், மனசே ஒரு விரக்தியாக இருக்குது சாமி, மனசில் ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருக்குது சாமி, ஒரே குழப்பமாக இருக்குது. அதான் சொன்னேன், வீடே சரியில்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக கவலை வேண்டாம் சிம்மராசி என்பவர்களே, அதெல்லாம் உடனடியாக சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
தன்னுடைய மனதில் பிடித்ததை அப்படியே நடத்தி காட்டணும். தான் மனசுல நினைச்சதை அப்படியே நடத்தி காட்டணும். தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கணும். அதற்காக எவ்வளவு நாளும் முயற்சி எடுப்பேன் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் ஆசைகளையும் அதிகமாக வைத்து கொண்டு பயணிக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சிம்ம ராசியில உள்ள கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்ம ராசியில வந்து இப்போ கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு, புதன் பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த சிம்ம ராசியில பூர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரக்காரங்க. அந்த நட்சத்திரக்காரங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பா எடுத்துக்க கூடாது, பொது பலன்கள் தான். ஸோ இந்த பூர நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே தான் மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் தன்னுடைய மனசு ஏற்றுக்கணும், அழகாக இருக்கணும், நேர்த்தியாக இருக்கணும், பிடிச்சிருக்கணும். இந்த விஷயங்கள்ல கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஓகேன்னே சொல்லுவாங்க. அது கல்யாண விஷயம்னாலும் சரி, அல்லது ஒரு பொருள்னாலும் சரி, எந்த விஷயத்தையும் தான் மனசுக்கு பிடிக்காம செய்யவே மாட்டாங்க. அப்போ சாட்டிஸ்ஃபேஷனுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டோம்னா அவங்க நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க, அது பூர நட்சத்திரக்காரங்களோட இயல்பான குணமே அதுதான் அப்படின்னு ஓவரலாக சொல்லியிருக்கேன். ஸோ பூர நட்சத்திரத்துக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது, ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்காங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது. ஓகே, ஸோ இப்போ இவ்வளோ வலிமை கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாகவே வேகமும் விவேகமும் வெற்றியும் இந்த மாதத்தில் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும். உங்களுடைய வேகத்துக்கேற்ற நன்மைகளும் உங்களுடைய விவேகத்துக்கேற்ற சிறப்பான செயல்பாடுகளும் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தடைகள் விலகும். பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்குது, எனக்கு எப்போ பண பிரச்சனை நான் மீள்வேன், எப்போதான் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற தன்மையில இருந்து கொஞ்சமாச்சும் என்கிட்ட காசு இருக்குது, என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியுது, பணத்தினால் செய்ய முடியாத விஷயங்களில் தடை இருந்தால் இந்த மாதத்தில் அந்த பணத்தை வைத்தே பிரச்சனைகளை நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விடுவீர்கள் என உறுதியாக கூறப்படும். ஸோ அதே போல் வந்து கடன் சுமைகள் கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. கடனை கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டேன் சாமி, என் கடனில் என்னால் தப்பிக்கவே முடியல, 100 ரூபா வாங்குறேன், ஆனால் இங்கே வந்து எனக்கு 1000 ரூபா செலவு தேவைப்படுது, 1000 ரூபா நான் சம்பாதிக்கேன், எனக்கு 2000 ரூபா செலவு தேவைப்படுது. ஸோ இப்படிங்கிற ஒரு குழப்பமும் கவலைகளினால நான் கடன் வாங்கிட்டேன், ஆனால் கடனை அடைக்க முடியல அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு உறுதியாக ஒரு குறிப்பிட்ட கடனை நீங்கள் அடைத்து சிறு மூச்சாவது நிம்மதியாக விடுவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும். தொழிலில் உள்ள நஷ்டங்கள் விலகி தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நல்ல தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்க்குறோங்க. சரி, இப்போ நம்ம நன்மையான விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தீங்களா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காதலர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சிம்ம ராசியில் காதல் செய்கிற நமது நேயர்கள் யாரேனும் இருக்கீங்க அப்படின்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அனாவசியமாக யாரும் பார்க்க மாட்டாங்க, யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிறக்காண்டி நம்ம இமேஜினேஷன் செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அசால்ட்டாக தூங்காமல் அன்டயத்தில் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்குது, இல்லை டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது, இல்லை தேவையில்லாத விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்காமல் ரிலாக்ஸாக வெள்ளனே தூங்குங்க. மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய ஒரு நன்மையான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவின் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பின்பற்றிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு.
சிம்மராசி நேயர்கள் பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பார்க்கும்போது உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கார், 2ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானும் வக்ரகதியில் போய் இயங்கியிருக்கார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் கேது பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கார், 8ஆம் இடத்துல ராகு இருக்காங்க, 10ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்காங்க, 11ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல சூரியன் புதன். உங்கள் ராசியாதிபதி புதன் 11ஆம் இடத்துல சூரியன் வந்து புதனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாத பலன் கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுது. பொதுவாக உங்கள் ராசியாதிபதி 11ஆம் இடத்துல இருந்து அது ஒரு யோகத்தை கொடுக்கறனால உங்களுடைய நினைத்த எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். உங்களுக்கு வர வேண்டிய வரவெல்லாம் வந்து போயிடும். குடும்பத்தில் வந்து அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வரைக்கும் யாருமே கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க உங்களை. இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்களை வாங்கன்னுவாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னுவாங்க, உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க, நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் நண்பர்கள் உறவினர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. வெளிவட்டார பழக்கம்லாம் வந்து கொஞ்சம் விருத்தி ஆகிடும். அபிவிருத்தி, விருத்தியை விட அபிவிருத்தி சொல்லலாம். அபிவிருத்தினா நிறைய பெருகிறது, அடிக்கடி பார்க்குறது. எப்பயுமே நட்பு உறவினர்களெல்லாம் அடிக்கடி பார்த்துட்டு இருந்தால் நல்லது தான். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக அது மூலிமா நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க, 4 விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் மாதம் இது. அனுபவம் தான் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இந்த மாதத்தில். அதை முக்கியமாக இங்கே தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வர வேண்டிய தொகைகள் வந்து வந்துட்டால் கூட கொஞ்சம் நிறுத்தி பின்னாடி வரும். இப்போ ஒரு இடத்துல கேட்டிருப்பீங்க, ஒரு 50% முன்னாடி வந்துடும். அது வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் நான் கேட்டிருந்தேனே அப்படி கேட்பீங்க. கண்டிப்பாக தரோம்ப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஒரு வாரம் 10 நாள் அப்படி தான் ஆகும். வர வேண்டியது ஒரு பாதி வந்துட்டு திருப்பி இன்னொரு பாதி இப்படி வரும். அது பரவாயில்ல. முழுசாக வராமல் இருந்தால் தான் எதுவுமே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பஞ்சாயத்து வழக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தீர்ப்பு ஒன்று கிடைக்கும். அந்த தீர்ப்பு கிடைச்சி அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். பெரிய மனுஷனுடைய தொடர்பு ஒன்று கிடைக்கும். அது மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவங்களுடைய உதவி ஒத்தாசை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள மூத்த பெண்மணி மூலிமா ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சி அவங்க ஒரு உங்களுக்கு ஆலோசனை வழங்கி அது மூலமாக நல்லா நடக்க போகுது. இது இல்லாமல் உங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா விட்டுக்குறை தோட்டக்குறைன்னு சொல்லக்கூடிய பழைய நட்புகளில் சில விரோதங்கள் இருந்திருக்கலாம். அது வந்து அந்த நேரத்தில் பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து அவங்களே உணர்ந்து சரி பரவாயில்ல, அதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தெரியாமல் பண்ணியிருப்போம், நான் என் மேலே கூட தப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்போது விலகி போனவர்கள் விரும்பி வருவர். அது இப்போ உள்ள காலகட்டத்தில் நடக்க போகுது. அப்போ அதை நீங்கள் அந்த நட்பை வந்து பார்த்து நடந்துக்கணும். எப்படி இருந்தாலும் ஒன்று விலகி போயிட்டு திரும்பி வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் சொல்லப்படுது. முன்னோர்கள் சொல்லிட்டு போன விஷயம் அதுதான். கவனமாக ஜாக்கிரதையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. முன்னபடி முதல் நடந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வண்டி வாகனங்களும் கூட நீங்கள் ஜாக்கிரதையாக போயிட்டு வர்றது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் மூலிமா பேரும் புகழ் நல்லா ப்ராப்ளம் ஆகிடுவாங்க. உங்கள் குடும்பத்தாராக இருக்கலாம், அவங்க நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். அவங்க ப்ராப்ளம் ஆகிடுவாங்க. அவங்கள போய் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் மரியாதை நிமித்தமாக. அவங்கள பாராட்டுவீங்க. அப்புறம் அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்போது உங்களை நாளோட கேட்பாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. அது மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பிரபலமாகிற மூலியமாக உதவி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த வகையில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்பட போகுது. இது இல்லாமல் நீங்கள் பிரயாணங்கள் மூலிமா அபரிதமான பலன்களை பெறுவீர்கள். நல்ல நல்ல பலன்லாம் கிடைக்கும். இருந்தாலும் பிரயாணங்களில் கவனமாக இருக்கிறோம். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது மூலிமா நல்லதும் நடக்கும்.
நல்லது நடக்கும்போது அதை பயன்படுத்திங்க, கெட்டது நடக்கும்போது அதை கவனமாக இருந்து பார்த்துக்குங்க, இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சிவன் வழிபாடு தான். சிவன் வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். சிவன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். மாலை வேளை தான் பெரும்பாலும் சிவனை வழிபடுறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அது மாதிரி போயிட்டு வர்றது. பெரும்பாலும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் சிவனை வழிபடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையில் 4:30 6ல் பைரவர் வழிபாடு பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும் அது. நிறைய கோயிலில் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி சரபேஸ்வரர் எல்லாமே சிவனுடைய அம்சம்தான். இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரணும். சிவன் கும்பிட்றதுனா சிவன் மட்டும் இல்லை, சிவனுடைய அம்சமாக உள்ள தெய்வங்களையும் வணங்கணும். அப்போது தான் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி, வரக்கூடிய தடைகள் விலகிறது, கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படுது, எல்லாமே நடக்கும். அப்போது சில கோயிலெலாம் பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும் அது. அதெல்லாம் அவதார நோக்கத்தில் எடுத்தது தான், சிவனுடைய அம்சம்தான். அப்போ நீங்கள் அதில் கலந்துக்கலாம். அதில் கலந்துக்கிட்டு விளக்கு கண்டிப்பாக விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு அதில் கலந்துக்கிட்டு அந்த அவதார தெய்வமான சரபேஸ்வரோட அருள் பெறலாம். பைரவர் வழிபாடு நடக்கும், அங்கேயே கலந்துக்கலாம். இதெல்லாமே கலந்துட்டு வரணும். இதெல்லாமே வந்து கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு பலன் பெற்று உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக தான் இவங்க அவதாரம் எடுத்திருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு பைரவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இழந்ததை மீட்டு தருபவர் பைரவர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சரபேஸ்வருடைய வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா சகல சம்பத்தும் கிடைக்கும், தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். சரபேஸ்வரர் வழிபட்டிங்கன்னா ஒரு பிரேக் ஆகுது, ஒரு தடையாக இருக்குது, அது கண்டிப்பாக நடந்துடும். இது இல்லாமல் நோய்வாய்ப்பற்றவங்களுக்கு கண்டிப்பாக நோய் தீரக்கூடிய வழிபாடாக தான் சரபேஸ்வரர் வழிபாடு சொல்லப்பட்டு வருது. அவர் வணங்கினாலே நோய் தீர்ந்துடும். நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறது கூட தீர்ந்துடும். அப்பேற்பட்ட விசேஷமான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அப்போ பெரும்பாலும் போனீங்கன்னா நீங்கள் அபிஷேகத்தில் கலந்துக்கலாம், ஆராதனை கலந்துக்கலாம். பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறீங்க, வழிபாடு பண்ணுறீங்கன்னா அபிஷேகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அர்ச்சனை ஆராதனை செய்வாங்க இல்லையா, அதை பார்த்து விட்டு தான் வரணும். அப்போ தான் அது முழுமை பெற்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்கள் அப்போது வெறும் அபிஷேகம் முடிஞ்சப்போ போனீங்கன்னா பார்த்துட்டு உடனே வந்துடலாம். அபிஷேகம் பண்ணும் பொழுது போனால் அபிஷேகம் மொழி நிறைவாக இருந்து பார்த்து விட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி ஆராதனை காட்டுவாங்க, கற்பூர ஆரத்தி சொல்லுவாங்க. அதுதான் அது வரைக்கும் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்கள் அந்த முழுமையான பலன் கிடைக்கும்.
நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, சிம்ம ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க பெருமூச்சு விட்டுக்கலாம். 16ஆம் தேதிக்கு மேல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி இதுதான். ராசி அதிபதி சூரியன் 12ல மறையும் பொழுது விரயங்கள், தேவையில்லாத பயணங்கள், மருத்துவ செலவுகள், ஒரு நிம்மதி குறைவு அப்படிங்கிறதெல்லாமே நிச்சயமா இருக்கும். அந்த 16ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் எல்லாருக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அப்போ ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதமாக 16ஆம் தேதிக்கு மேல வரும் பொழுது நீங்க நினைக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது, இது எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சக்சஸ். உங்களுக்கு ஒரு பலம், உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்துல ஒரு கிரகம் பலமா இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த கிரகத்தை சார்ந்து விஷயங்கள் செய்யுங்க, இந்த கிரகத்தை சார்ந்து தொழில் பண்ணுங்க, இந்த கிரகத்தை சார்ந்து அந்த விஷயங்கள் எல்லாமே கையாளும் பொழுது அவருக்கு எல்லாமே அந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சக்சஸ் கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே உங்களுக்கு இந்த மாசம் சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே வலுவாகும் பொழுது அப்போ இந்த மாதம் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் உண்டு. எதை செய்தாலும் உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு, ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சனியினுடைய வக்ர பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு மேல படுறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தாலும் கூட சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 2 மற்றும் 12 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாருங்க 12ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக 2 கூடையவரும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது தனம் மற்றும் லாபத்தை சொல்லக்கூடிய புதன் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வரக்கூடிய பணம் எல்லாமே விரயமாகும், தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 12 அப்படிங்கிறது தான் விரயம். என்ன சம்பாரிச்சாலும் காசு கையிலே தங்க மாட்டேங்குது அப்படின்னா அது 12 தான். அப்போ புதன் இந்த 5ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா வக்ரம் ஆகிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்? 28ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் ஆகிறார். அப்போ புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கூட உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா ஒரு ஜாக்பாட், ஒரு பண வரவு, இது எல்லாமே உண்டு. வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க, மருத்துவ செலவுகள் உண்டு, கொஞ்சம் தேவையில்லாத பேச்சால பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூட பிறந்தவங்க, உங்களுடைய மூத்த சகோதரர்கள், இதன் மூலமாக கூட கொஞ்சம் ஏதாவது வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். லாபத்துல கொஞ்சம் குறைச்சு கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஆனாலும் சூரியன் நல்லா இருக்கிறதால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வந்துடும். அடுத்தது 3 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 24ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியில் இருக்கார். 24ஆம் தேதிக்கு மேல பாருங்க, 2ஆம் வீட்டுக்கு வர்றார், நீசமாகிறார்.
அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீசம் அப்படின்னா வலு இல்லை, பலம் இல்லை, தன்னுடைய நிலையை அவர் இழக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ நீசமா இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தன்மைகள், அது அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத அமைப்பு. அப்ப அவர் யார் உங்களுக்கு? 3 முயற்சி ஸ்தானாதிபதி, 10 தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ நீங்க 24ஆம் தேதிக்கு முன்னாடி உங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா பிளானிங்கும் நீங்க செஞ்சுக்கணும். 24ஆம் தேதிக்கு மேல அந்த கேதுவோட சேரும் பொழுது புதிய தொழிலோ, புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ, தொழில் ரீதியாக புதிய ஆட்களை சந்திப்பதோ, அதே போல் உங்கள் சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன வம்பு வழக்குகளோ, இது எல்லாமே 24ஆம் தேதிக்கு முன்னாடியே பண்ணிக்கணும். அதற்கு மேலே நீங்கள் எதை தொட்டாலும் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக சுக்கிரனும் கேதுவும் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது இந்த சுக்கிரன் கேது இயற்கையாக நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்துட்டீங்கன்னா பெண் சாபம்னு சொல்லுவோம், பெண்கள்னால பிரச்சனைகள்னு சொல்லுவோம். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னு சொல்லுவோம். திருமணமானால் கணவர் மனைவி மூலமாக சில சில மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால நீங்க அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் குருவினுடைய பார்வை இருக்கனால பயம் இல்லை அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட உங்க ஜாதகத்துல தசாபுத்தி ஏதாவது சரியில்லாம இருந்தால் குருவினுடைய பார்வை பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது. ஏன்னா தசாபுத்தியை விட மற்ற கோச்சார கிரகங்கள் எதுவுமே முன்னாடி நின்று பேசுறதில்ல. ஒரு 15 முதல் 20% தான் பேசும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஸோ அதனால நீங்க உங்க தசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் நீசமா இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக பெருசா 24ஆம் தேதிக்கு மேல நீங்க புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். இருப்பது என்னவோ அதை வைத்து நீங்க கொண்டு போனீங்கனாலே போதும். தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு பக்கம் வேலைக்கு போறீங்க, நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க அல்லது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாகவும் ஆண்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் 10ல குருவோட இருக்கார். பொதுவா 5 குடையவரோட உங்களுக்கு 4ஆம் அதிபதி சேரும் பொழுதும், அதே போல உங்களுக்கு அவரும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் சேரும் பொழுதும் ஏதாவது ஒரு பாக்கியங்கள், நல்ல குரு அமைவது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. வீடு, மனை, சொத்து, சுகங்கள் இதெல்லாமே 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். தாய் தந்தையர் மூலமாக ஏதாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்குண்டான அமைப்பு 26ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க அந்த டைம் வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய ப்ராசஸை நீங்க பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு அம்மா கிட்ட ஏதாவது வேணும், அப்பா கிட்ட ஏதாவது வேணும், பூர்வீக சொத்து ஏதாவது வேணும், அல்லது வந்து ஒரு நல்ல குரு அமையணும், நல்ல எங்காவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகணும், தீர்த்த யாத்திரைகள் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட 26ஆம் தேதி வரைக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது உண்மை. அதையும் நீங்க 26ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 11க்கு வரும் பொழுது அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை தான் கொடுக்கும், லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் செவ்வாயும் வரப்போறார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பொதுவா சனி பகவான், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நான் ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கேன். ஆனா இப்போ இந்த மாத பலன்ல பார்க்கும் பொழுது இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் வலுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, பணவரவு, நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நினைத்து பார்க்காத அளவுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் நீசமாகிறாரு அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை இருக்கும் பொழுது குரு பார்வை கோடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. உங்க ஜாதகத்துல தசாபத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.